ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது esevai மூலமாக எப்படி வந்து நம்மளோட income certificate எப்படி வாங்குறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து நம்ம வந்து esevai மையத்துக்கு நம்ம போகணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருந்தபடிக்கே நம்ம செல்ஃபோனை யூஸ் பண்ணியே நம்ம வந்து அப்ளை பண்ணலாம். அது எப்படி அப்ளை பண்ணுறங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிட்டு அதில் வந்து T N E G A அப்படின்னு நீங்கள் போட்டு சர்ச் பண்ணி இந்த வெப்சைட்டை வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் வந்து பயனாளர் உள் நுழைவு அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கீழே வந்து new user sign up here அப்படின்னு மூணாவது ஆப்ஷனாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணி புதுசாக நீங்கள் வந்து சைன் அப் பண்ணிக்கலாம். எப்படி சைன் அப் பண்ணுறது அப்படிங்கிறத நான் கீழே வந்து வீடியோ இன்னொரு வீடியோவில் போட்டிருந்தேன். அந்த வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி அதை ஃபாலோ பண்ணி சைன் அப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சைன் அப் பண்ண பிறகு நீங்கள் உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு அடிச்சுட்டு அந்த கேப்சா கோட் அடிச்சுட்டு லாகின் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா இப்போ உள்ளே வந்து உங்களுக்கு வந்து லாகின் ஆயிரும். லாகின் பண்ணவுமே உங்களோட லாகின் பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். இதில் வந்து நீங்கள் வந்து income certificate அப்ளை பண்ணுறதுக்கு அந்த சர்ச் வைஸ் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அதில் நீங்கள் சர்ச் பண்ணி நீங்கள் வந்து இன்கம் சர்டிஃபிகேட்டை சர்ச் பண்ணி நீங்கள் போடலாம். அப்படி இல்லைன்னா டிபார்ட்மெண்ட் வைஸ்க்குள்ளே போய் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் தான் வந்து நம்மளுக்கு income certificate வரும். அதில் வந்து நூற்றி மூணு income certificate அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் இப்போ கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோமே இந்த மாதிரி உங்களுக்கு தனி பேஜில் ஓப்பன் ஆகும். இதில் வந்து நம்ம வந்து can number register பண்ணணும். அதுக்கு முன்னாடி என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அந்த அப்ளை பண்ணுறதுக்கு வேணும் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. அதை நீங்கள் பார்த்துக்குங்க. பார்த்துட்டு இந்த இந்த சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறதுக்கு நம்ம வந்து ரெஜிஸ்டர் can அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் ஒரு இது இருக்குது. அந்த இதை வந்து அது குடிமக்களின் கணக்கு எண் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களோட ஆதார் நம்பரை வச்சு நீங்கள் வந்து பதிவு பண்ணணும். அது எப்படி பதிவு பண்ணுறது அப்படிங்கிறத நான் வந்து இன்னொரு வீடியோவில் போட்டிருந்தேன். அந்த வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அந்த can number வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கங்க. ரிஜிஸ்டர் பண்ண பிறகு இப்போ எப்படி ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா எப்படி ஓப்பன் பண்ணுறதுனா, மேலே இருக்குது பார்த்தீங்களா கணக்கு எண், அப்படி இல்லைன்னா மொபைல் நம்பர், ஆதார் நம்பர், இது ஏதாவது ஒன்று கொடுத்து சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களோட can number வந்து காமிக்கும், உங்கள் நேமோட காமிக்கும். அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட Aadhaar number, date of birth கொடுத்துட்டு கீழே ஜென்ரேட் ஓடிபி அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் இப்போ கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் நம்பருக்கு வந்து ஓடிபி வந்து சென்ட் ஆகும். அந்த ஓடிபி எடுத்து நீங்கள் என்ட்ரு பண்ணி நீங்கள் வந்து உங்களோட கேன், அதாவது குடிமக்கள் கணக்கு எண், அந்த இதை வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிடலாம். ஓகே, நம்ம ஓடிபி அடிச்சிட்டோம். சக்ஸஸ்ஃபுல்லி வெரிஃபைடு ஓடிபி அப்படின்னு வருது பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் ப்ரொசீட் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளே வந்து உங்களோட குடிமக்களின் கணக்கு எண் வந்து ஓப்பன் ஆயிரும். அந்த ஓப்பன் ஆன பிறகு அதில் தான் நம்ம வந்து income certificate வந்து அப்ளை பண்ணணும்.
இப்போ உங்களோட can open ஆயிடுச்சு. ஆல்ரெடி நீங்கள் can open பண்ணப்போ கொடுத்த டீட்டெயில் எல்லாமே அதுவே வந்து காமிக்கும். அது வந்து நம்ம எடிட் பண்ண முடியாது. அந்த இதை அப்படியே நீங்கள் வந்து போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து total number of family members அப்படின்னு வரும். அதில் வந்து உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்களோ, சின்ன குழந்தைகள் பெரியவங்க எத்தனை பேர் இருக்காங்களோ மொத்தமாக அவங்க எத்தனை நம்பர் அப்படிங்கிறத நீங்கள் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொருத்தவங்களோட நேம் வந்து நம்ம வந்து இப்போ ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி ஒவ்வொருத்தவங்களுக்கு என்னென்ன இன்கம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து இதில் வந்து காமிக்கணும். எப்படி ஆட் பண்ணுறதுன்னா அதில் கீழே இருக்குது பார்த்தீங்களா நேம், அதுக்கப்புறம் வந்து அதுவே வந்து தமிழில் இருக்குது, நம்ம வந்து தமிழில் வந்து நம்ம டைப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஏஜு, அதுக்கப்புறம் வந்து செக்ஸு, அது அதாவது ஆணா பெண்ணா அப்படிங்கிறத ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு வந்து என்ன ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து சோர்ஸ் ஆஃப் இன்கம் அப்படின்னு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அவங்களோட இன்கம் எவ்வளோ இருக்குதோ அந்த இதை நீங்கள் கொடுத்துட்டு ஆட் அப்படின்னு கீழே ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா அவங்களோட நேம் வந்து அந்த லிஸ்ட்டில் வந்து ஆட் ஆயிரும். இப்போ வந்து நம்ம வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரு அஞ்சு பேர் கொடுத்தோம்னா அஞ்சு பேர்த்துக்கு என்னென்ன இன்கம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் நம்ம வந்து ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு அது கீழே சப்மிட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து என்ன டாக்குமெண்ட்லாம் நம்ம வந்து
இதில் வந்து நம்மளோட டாக்குமெண்ட்லாம் அட்டாச் பண்ணணும். அதில் வந்து உங்களோட ஃபோட்டோ, அதுக்கப்புறம் வந்து உங்களோட அட்ரஸ் ப்ரூஃபுக்கு ஏதாவது ஆதார் கார்டு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று அட்டாச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு உங்களோட ரேஷன் கார்டு, அதுக்கப்புறம் செல்ஃப் டிக்ளரேஷன் அப்படின்ட்டு இருக்கு பார்த்தீங்களா, டவுன்லோட் செல்ஃப் டிக்ளரேஷன், அந்த இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிங்க. டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா பிடிஎஃப்பில் ஒரு டெஸ்க், அதாவது ஒரு ஃபார்ம் மாதிரி இருக்கும். அந்த ஃபார்மை வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்துகிட்டு அது கீழே வந்து ஒரு ச மனுதாரரின் கையொப்பம் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அதில் வந்து உங்களோட சைன் பண்ணிவிட்டு ஸ்கேன் பண்ணி நம்ம வந்து அதையும் வந்து நம்ம வந்து அட்டாச் பண்ணணும்.
இதில் வந்து மொத்தம் வந்து லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்டு அப்படின்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து அஞ்சு டாக்குமெண்ட் இருக்குது. உங்களோட ஃபோட்டோ, அதுக்கப்புறம் அட்ரஸ் ப்ரூஃபு, அதுக்கப்புறம் சேலரி சர்டிஃபிகேட் வந்து ஆப்ஷன் தான், அது இருந்தால் நீங்கள் அட்டாச் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் உங்களோட ரேஷன் கார்டு, அதுக்கப்புறம் வந்து நம்ம செல்ஃப் டிக்ளரேஷன் டவுன்லோட் பண்ணி நம்ம சைன் பண்ணி ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இதுவும் வந்து நம்ம வந்து இதில் வந்து அட்டாச் பண்ணணும்.
இதில் வந்து கீழே ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அது வந்து ஒவ்வொரு டாக்குமெண்ட்டும் நீங்கள் வந்து எந்த எந்த பிக்சலில் இருக்கணும், எவ்வளோ எம்பியில் இருக்கணும் அப்படிங்கிறது போட்டிருப்பாங்க. நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி அதே மாதிரி டாக்குமெண்ட் அட்டாச் பண்ணிக்கிங்க. அதாவது ஃபோட்டோ வந்து இரநூத்தம்பது பிக்சல்குள்ளே இருக்கணும், அது நீளம் அகலம் வந்து இரநூத்தம்பது பிக்சல்குள்ளே இருக்கணும், ஐம்பது எம்பிக்குள்ளே தான் இருக்கணும் அந்த ஃபைலோட சைஸு. அதுக்கப்புறம் வந்து எல்லா டாக்குமெண்ட்டுமே வந்து இரநூறு கேபிக்குள்ளே இருக்கணும். பிடிஎஃப் அல்லது ஜேபிஜியில் இருந்தால் நம்ம வந்து இதை வந்து நம்ம அப்லோட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃபோட்டோ வந்து நம்ம அந்த இரநூத்தம்பது பிக்சல்குள்ளே தான் போடணும் அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா. இது வந்து எப்படி எடிட் பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் தொடர்ந்து சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒவ்வொரு டாக்குமெண்ட்டாக நீங்கள் செலக்ட் பண்ணி அந்த டாக்குமெண்ட் எல்லாமே பிடிஎஃப்பில் வந்து கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து இரநூறு கேபிக்குள்ளே இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. அது வந்து இரநூறு கேபிக்குள்ளே எப்படி கொண்டு வர்றதுன்னா, நம்ம வந்து ரெடியூஸ்
ஃபைல் சைஸ் அப்படின்னு நீங்கள் வந்து கூகுள் குரோமில் போய் சர்ச் பண்ணி அதில் வந்து நம்மளோட ஃபைல்லாம் வந்து சைஸை வந்து கம்மி பண்ணுறதுக்கு ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அதை நீங்கள் கிளிக் பண்ணி ஸ்ட்ரைட்டாக ஓப்பன் பண்ணி உங்களோட டாக்குமெண்ட் அதில் வந்து அப்லோடு பண்ணி நீங்கள் வந்து உங்களோட சைஸை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. கம்மி பண்ணிவிட்டு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்கள் ஃபோட்டோவை எப்படி வந்து எடிட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் வந்து உங்களோட கம்ப்யூட்டரில் வந்து பெயிண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு உங்கள் உங்கள் ஃபோட்டோவை வந்து நீங்கள் வந்து இதில் வந்து அப்லோடு பண்ணுங்கள்.
இதில் வந்து ரீசைஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து போய் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம டாக்குமெண்ட் வந்து பிக்சல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இரநூத்தம்பது பிக்சலுக்குள்ளே இருக்கணும். ஃபோட்டோவோட நீளம் அகலம் ரெண்டு வந்து இரநூத்தம்பது பிக்சலுக்குள்ளே வர மாதிரி நம்ம வந்து இதில் வந்து செட் பண்ணணும். செட் பண்ணிவிட்டு ஓகே அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துக்குங்க. இப்போ உங்களோட ஃபோட்டோவோட வந்து இரநூத்தம்பது பிக்சலுக்குள்ளே நீளம் அகலம் வந்து இருக்கும். அதை நீங்கள் அப்படியே சேவ் பண்ணிக்கோங்க. இந்த ஃபோட்டோவை நீங்கள் சேவ் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். இந்த ஃபோட்டோ வந்து ஐம்பது கேபிக்குள்ளே இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து உங்களோட டாக்குமெண்ட் எல்லாமே இரநூறு எம்பிக்குள்ளே இருக்கணும். இது மாதிரி நீங்கள் வந்து பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிங்கன்னா எல்லா டாக்குமெண்ட்டுமே உங்களுக்கு வந்து அப்லோட் ஆயிரும். நெக்ஸ்ட் இந்த ஆப்ஷனுக்குள்ளே வந்து ஒவ்வொரு டாக்குமெண்ட்டாக நீங்கள் செலக்ட் பண்ணி அந்த டாக்குமெண்ட் நம்பர் அதில் நம்ம போட்டுட்டு எல்லா டாக்குமெண்ட்டையும் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா டாக்குமெண்ட்டும் நீங்கள் அட்டாச் பண்ணிவிட்டு அது கீழே மேக் பேமெண்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும். அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து பேமெண்ட் டீட்டெயில் வந்து காமிக்கும். இதில் வந்து நம்ம வந்து அறுபது ரூபா ஃபீஸ் வந்து கட்டணும். அது வந்து டீட்டெயில் போட்டிருப்பாங்க. அதில் கீழே I agree அப்படின்ட்டு கொடுத்தீங்கன்னா அது கொடுத்துட்டு மேக் பேமெண்ட் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இப்போ இந்த ஆப்ஷன் வரும். இதில் வந்து நாலு ஆப்ஷன் மூலியமாக நம்ம வந்து வந்து பணம் கட்டிக்கலாம். இதில் வந்து கியூஆர் கோடு, யூபிஐ இந்த மாதிரி நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ வந்து யூபிஐ செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணோமே அந்த ஷோ கோடு அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் இப்போ கிளிக் பண்ணிங்கன்னா அந்த கியூஆர் கோடு வந்து உங்களுக்கு தெரியும். அதை வந்து நீங்கள் உங்களோட உங்களோட யூபிஐ ஓப்பன் பண்ணி செல் மூலியமாக கூகுள் பே மூலியமாக நம்ம வந்து இதை ஸ்கேன் பண்ணி அந்த அமௌண்ட்டை வந்து நம்ம வந்து பே பண்ணிடலாம். இது வந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம பண்ணிடணும். அந்த டைம் கீழே ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம அதுக்குள்ளாட்டி நம்ம அந்த கூகுள் பே ஓப்பன் பண்ணி ஸ்கேன் பண்ணி அந்த அறுபது ரூபா பணத்தை நீங்கள் வந்து கட்டிடுங்க. கட்டின உடனே உங்களுக்கு இந்த மாதிரி வரும், பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படிங்கிற மாதிரி வரும். பார்த்தீங்களா? அந்த மாதிரி பே ஃபீஸ் கட்டிட்டீங்கன்னா your payment was successful அப்படின்ட்டு பார்த்தீங்களா. இந்த இதை நீங்கள் வந்து பிரிண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். நம்ம வந்து incomecertificate வந்து அப்ளை பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஒரு அஞ்சு நாள் பத்து நாள் கழித்து நீங்கள் வந்து இந்த இன்கம் சர்டிஃபிகேட்டை நீங்கள் மறுபடியும் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து incomecertificate வந்துருச்சுன்னா அவங்க வந்து அப்லோட் பண்ணிடுவாங்க. நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.